அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் தாராளமாக நம்முடைய கைகளில் இருக்க அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தோடு சேர்த்து பணவரவிற்கான ஒரு எளிய பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டியும் வருது. இதை வியாழக்கிழமை அன்று தான் நாம இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கணும். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த மந்திரத்தையும் இந்த பரிகாரத்தையும் தாராளமாக செய்யலாம். ஆண் பெண் அப்படின்னு இருவருமே செய்யலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யக்கூடாது. மற்ற அனைவருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு நீங்க அசைவம் சாப்பிட்டால் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்டு விட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா எந்த பலனுமே அளிக்காது. ஏன்னா இது நம்ம மந்திரத்தை பயன்படுத்த போறோம். அதனால இந்த மந்திர வார்த்தைகளுக்கு நிறைய சக்திகள் உண்டு. இத மந்திர வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம செய்யணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம பணத்தை எடுத்து பணத்தை வைக்கும் பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே பணத்தை எடுங்க, பணத்தை வையுங்க. அப்ப பணம் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஆதி காலத்துல இருந்து முன்னோர்கள் சொன்ன ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரம் அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்க பணப்பெட்டி இல்ல ஹேண்ட்பேக் பர்ஸ்ல நீங்க பணத்தை இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னா எடுக்கும் பொழுது இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு எடுத்து நீங்க செலவு பண்ணுங்க. அப்ப சுப செலவாக மாறும். செலவு பண்ணின பணம் ஏதோ ஒரு வகையில திரும்பவும் உங்க கைக்கு வரும். அதே மாதிரி பணத்தை வைக்கும் பொழுது ரொம்ப சிரிச்ச முகத்தோட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு அந்த பணத்தையும் நீங்க வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது பணம் பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கட்டாயம் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் நீங்க பணத்தை கையாளும் பொழுது சொல்லும் பொழுது இந்த பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினர் கூட எப்படிடா திடீர்னு இவங்களுக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு, இவ்வளவு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல உங்களுக்காக சொல்ல போறேன். சரி, மந்திரம் என்ன, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. பட்டு துணியா இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லம்மா காட்டன் துணி தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. அதை பன்னீர்ல நனைச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த துணி மேலே வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணணும். அதற்கு தகுந்த மாதிரி சின்ன வடிவிலான ஒரு சதுர வடிவில் இருக்கக்கூடிய துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது மூணையுமே வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் நாளைய தினம் சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானையும் மகாலட்சுமியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணணும். ஆக முதல் முதலில் நீங்கள் வைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை வந்து பாராயணம் பண்ணணும். என்ன மந்திரம்? ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு இந்த முடிச்சு அப்படியே நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பணப்பெட்டி, பர்ஸ், ஹேண்ட்பேக், டப்பா எதுல நீங்க பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த முடிச்சு அந்த மந்திரத்தை சொல்லி வச்சிருங்க. வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வாசனை நிறைந்த பொருட்கள், மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள், பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துல வற்றாத செல்வம் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நாம இந்த மந்திரம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பண வரவை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஒவ்வொருத்தரினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு, அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப எல்லாருமே பிசினஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. ஒரு சிலர் பிசினஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வேலைக்கு போவாங்க, இது மாதிரி நிறைய தொழில் செய்வாங்க. அவங்கவுங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் நீங்க அங்க பணப்பெட்டியில பணம் வைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக, ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு பணம் வைங்க. இப்ப செலவுக்கு நீங்க பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு பணத்தை எடுத்து நீங்க செலவு பண்ணுங்க. அப்ப அந்த பணம் வந்து சுப செலவாகவும் இருக்கும், வீண் விரயத்தை வந்து தடுக்கும். இந்த நீங்க செலவு செய்யக்கூடிய பணம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையுமே நீங்க பணத்தை வந்து கையாளும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்க அந்த பணத்தை வந்து செய்யுங்க. அப்ப வந்து உங்களுக்கு பண புழக்கங்கள் அதிகரிக்கும், பண வரவுங்கிறது அதிகரிக்கும். ஏதோ ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா அந்த புதிய தொழில்கள் மூலமாக கஸ்டமர் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதை விட ஒரு அதிக சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைக்கலாம். இல்லைன்னா இருக்கிற வேலையிலேயே இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன்னு கொடுத்து உங்களுக்கு பணம் வந்து அதிகரிக்கும். இது மாதிரி இந்த பரிகாரங்கள் உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவை வந்து அதிகப்படுத்தும். கண்டிப்பா நாளைய தினம் வியாழக்கிழமையில இதை செய்யுங்க. இதை வந்து இந்த பச்சை கற்பூரம், இந்த ஏலக்காய் இதெல்லாம் வாசம் குறைந்து போச்சு அப்படின்னா இது வந்து ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் இந்த மூட்டையை வந்து ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுட்டு, இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரியே அந்த துணி மறுபடியும் அந்த துணியை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை வேறு துணியை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரியே பன்னீர்ல நனைச்சிட்டு 3 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சு முடிச்சா தயார் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்க பணப்பெட்டியில வச்சுக்கலாம். ஒரு மாசம் மறுபடியும் அப்படியே ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த முடிச்சை வந்து நீங்க திரும்ப திரும்ப மாத்திக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த மந்திரத்தை நீங்க எப்பெல்லாம் பணத்தை வைக்கிறீங்களோ, பணத்தை எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. தினமும் 3 முறை சொன்னாலே போதும். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், வீண் விரய செலவுகள் வந்து குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்திற்கு அப்படி ஒரு பவர் இருக்குதுங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல வந்து பலன் கிடைக்கும். ஒரு மந்திரத்தை நம்ம 3 முறை சொல்றோம் அப்படிங்கிற பட்சத்துல அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாதான் என்ன, மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஆனா கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை கண் கூட பார்க்கலாம். இந்த தகவல் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.